தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, இன்றைக்கு ஜூன் மாதம் 13ஆம் நாள் அந்தோனியார் திருவிழா, கோடி அற்புதர் என்று சொல்வார்கள். எனவே அந்தோனியார் ஜெபத்திலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாட உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்றைக்கு கோயிலுக்கு போவீங்க, தேருக்கு செல்லுவீங்க. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல எமது திருத்தணி கிளை பங்கில் முருகம்பட்டியில இன்று மாலை 6 மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து தேர் பவனியும் இருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் வரலாம். எனவே அன்பர்களே, யார் இந்த அந்தோனியார் என்றால் ஒரு உதாரணம் தரம் பாருங்க. நிறைய அந்தோனியாரை பற்றி கேட்டிருப்போம், ஒரு அதிசயங்களை கேட்டிருப்போம், அற்புதங்களை கேட்டிருப்போம். ஆண்டவர் ஏன் அந்தோனியாருக்கு இவ்வளோ தருகிறார், இவ்வளோ ஆசீர்வதிக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு சிந்தனையில் நாம் பார்க்கிறோம். அந்தோனியார் பற்றி நிறைய தெரிந்ததால் அந்தோனியார் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள. எனவே ஒரு முறை இத்தாலியில் உள்ள வெனிஸ் நகரை நோக்கி ஒரு கப்பலானது பயணித்துக் கொண்டிருந்தது. அந்த கப்பலில் 25க்கு மேல் இளையவர்கள் அங்கு இருக்கிறார்கள். ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக அந்த கப்பல் நகர்ந்து. திடீரென்று அந்த கடலிலே புயல் உண்டாகிறது. என்னாகுமோ ஏதாகுமோ என்று எல்லோரும் பயந்து போகிறார்கள். அப்பொழுது அந்த கப்பலில் ஒரு குருவானவரும் இருந்திருக்கிறார். உடனடியாக குருவிடம் சொல்கிறாங்க, ஜெபத்துக்காக கேட்கிறாங்க. சில பேர் பாவ சங்கீதம் கேட்கிறாங்க, ஐயோ மடிந்து போக போகிறேன், ஏனென்றால் அந்த கடல் நீர் அந்த கப்பலுக்குள்ளே வருகிறது. குருவானவர் ஜெபிக்கிறா. அப்ப சொல்றாரு, நம்ம அந்தோனியார்கிட்ட ஜெபிப்போம், அந்தோனியார்கிட்ட பரிந்துரை ஜெபம் கேட்போம், அவரால் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கிறது, நல்ல கோடி அற்புதர். எனவே நம்ம அந்தோனியார்கிட்ட ஜெபிக்கலாம், அவருடைய ஜெபத்தை நாடலாம், அவர் மூலமா இயேசு செய்வார், அவர் ஜெபத்தை இயேசு கேட்பார் என்று எல்லோரும் ஜெபிக்கிறாங்க. உடனடியாக அந்த காற்றும் அந்த கப்பலில் இருந்த புயல் நீர் சூழ்நிலையும் மாறியதாம். உடனடியாக கடவுளை போற்றி துதித்தார்களாம். நண்பர்களே, கவனிக்கப்பட வேண்டிய செய்தி என்னன்னா நம்பிக்கை. அந்தோனியார் கோடி அற்புதர். காரணம் என்றால் என்னவென்றால் அவர் நம்பிக்கையோடு இருந்தார், விசுவாசத்தில் இருந்தார், ஆண்டவரை அப்படி இருக்க பற்றி கொண்டார். இது நமக்கும் சாத்தியம். அதுதான் இன்றைக்கு மெசேஜ். செய்தி அதுதான். உனக்கும் எனக்கும் இது சாத்தியம். இந்த ஆசீர்வாதத்தை வெறும் அந்தோனியாருக்கு மட்டும் இல்ல, புனிதருக்கு மட்டுமல்ல, அவர் எல்லோருக்கும் வைத்திருக்கிறார். அவர் பாகுபாடு இல்லாமல் செயல்படுகிற தேவன் இவர். எனவே அந்தோனியார் முழு நம்பிக்கை வைத்தார், அற்புதங்கள் நடந்தது. நீ கூட வாழ்க்கையில நம்பிக்கை வை. வாழ்க்கையில பாருங்க, திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடும். சில நேரங்கள் திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போகும். ஏனென்றால் ஒரு நெகட்டிவிட்டி நம்மளை சுத்தி இருந்துகிட்டே இருக்கும் அன்பர்களே. ஒரு நல்லவே இருக்கக்கூடாது என்று இருக்கிற மனிதர்கள் மத்தியில சில நேரங்கள் வாழ்கிற பொழுது அப்படிலாம் நடக்கும். சூழ்நிலைகள் நமக்கு ஏற்ற மாதிரி போகாது. உடனே ஆண்டவர் போயிடணும், ஆண்டவர்கிட்ட போயிடணும், அவர் பிடிச்சு கொள்ளணும். அதான் அந்தோனியார் விசுவாசத்திலே நிலைத்து நின்றார். அவர் கோடி அற்புதர். ஆண்டவர் எப்படி அவர் உயர்த்திருக்கிறார் பாருங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த அந்தோனியார் விழாவை கொண்டாடுகிறது. அந்தோனியார் பெயரில இயேசுவை காண்கிறார்கள், அந்தோனியார் பெயரில இயேசுவிடம் சொல்கிறார்கள், அந்தோனியார் பெயரில இயேசுவின் வல்லமை நடக்கிறது என்றால் அவர்களே, காரணம் விசுவாசம், நம்பிக்கை. நம்பிக்கையை வைங்க. வாழ்க்கையில நான் ஏற்கனவே சொன்னது போல நெகட்டிவிட்டி இருக்கும், எதிர்மறை சிந்தனைகள் இருக்கும். இங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மனிதர்கள் இருப்பார்கள். மனதில் உள் ஒன்று வைத்துக் கொண்டு வெளியில் ஒரு செயல்படுவோர் இருப்பார்கள். அப்படிலாம் என்ன பண்ணணும் ஃபாதர்? நற்கருணையில் போய் உட்காருங்க, ஆண்டவருடைய பிரசன்னத்துல இருங்க. அவர் பார்வையில் இருந்தா போதும். கத்தி கத்தி ஜெபிக்கணும், அதை செய்யணும் அதை செய்யணும் என்று கூட கிடையாது அன்பர்களே. அவர் முன்பாக இருந்தால் போதும். நற்கருணையை போங்க, நற்கருணை ஆண்டவர்கிட்ட போங்க, கோயிலுக்கு போங்க, நற்கருணை பள்ளியில் ஆண்டவர் முன்பாக அமருங்கள். உங்கள் ஆலயத்தில் சிற்றாலயங்கள் இருந்தா நற்கருணை ஆண்டவர் அங்கே ஸ்தாபித்திருந்தா நற்கருணை முன்பாக செபியுங்கள். ஆராதனை முழுமையாய் பங்கெடுத்து ஒப்பு கொடுத்து செபியுங்கள். வல்லமை அன்பர்களே, அதுதான் கோடி அற்புதர் அந்தோணியார். அவர் விசுவாசத்துல நின்றார், இந்த கோடி அற்புதர் என்று பெயர் பெற்றிருக்கிறார். நீயும் நானும் அதே விசுவாசத்துக்கு தான் அழைக்கப்படுறோம். நீயும் நானும் அதே போல வாழணும்னு அழைக்கப்படுறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். அவர் அப்படியெல்லாம் கைவிட்ட மாட்டார். அப்படியெல்லாம் எதிர்மறை சிந்தனையில உன்னை தோல்வி அடைய விட மாட்டார். அப்படியெல்லாம் பிரச்சனைகளே நீ சீரழியும்படி அவர் பார்த்து கொண்டு இருக்கிற மாட்டார். அவர் நீ அவருக்கு வாய்ப்பு தரையார் மட்டும்தான் பார்ப்பார். நம்பிக்கையோடு அவரை பிடிக்கிற பொழுது அவர் ஆசீர்வாதமாய் விடுதலை தருவார் என்று சொல்ற. நம்பிக்கையோடு பிடிக்கிற பொழுது ஆசீர்வாதமாய் விடுதலை தருவார். எனவே இந்த புனிதமான நாளிலே, இந்த அந்தோணியார் நாளிலே, இந்த காலை ஆராதனையில உங்களை ஒப்பு கொடுத்துப்பீங்க. எதுவெல்லாம் உங்க நெகட்டிவிட்டி, எதுவெல்லாம் உங்க எதிர்மறை சிந்தனைகள், யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க, ஒருவேளை நீங்க தவறாக கூட நினைக்கலாம், இருந்தாலும் அப்படி ஏதாவது இருந்தால் ஆண்டவர்கிட்ட கொண்டு வாங்க, வெளிப்பாடு கேளுங்க, அவர் வெளிப்படுத்துவார். உங்களுக்காக செபிக்கிறேன். இணைந்து செபிப்போம். நன்றி அப்பா. ஓ வல்லவரே, நல்லவரே, நன்றி. இதோ கோடி அற்புதர் அந்தோணியார் நாளில இதோ வல்லமை ஆசீர்வாதத்தை அந்தோணியார் பெயரில இயேசுவே இந்த உலகம் காணும்படியாய் செய்கிறீர். நன்றி ஆண்டவரே. அந்தோணியாரே, எங்களுக்காய் செபிங்க. எங்களுக்கு எதிராக இருக்கிற மனிதர்கள், எங்களுக்கு எதிராக இருக்கிற சிந்தனைகள், எங்களுக்கு எதிராக இருக்கிற பொல்லாப்புகள், எங்களை சுற்றி இருக்கிற எதிர்மறை சிந்தனைகளை அப்பா ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க மாற்றுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா உங்கள் வல்லமையில் ஒவ்வொரு பிள்ளைகள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், யாரெல்லாம் மனதில் நிம்மதியற்று இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஒரு எதிர்மறை சிந்தனைகளோடு இருக்கிறார்களோ, எந்த வீட்டிலெல்லாம் சண்டை சச்சரவு இருக்கிறதோ, எந்த தொழிலெல்லாம் சரியாக செல்லல, வெற்றி கிடைக்கல, தொழில் அமையல என்று இருக்கிறார்களோ, வாழ்க்கையில நல்லபடியா வாழ்க்கை அமையல, போராடி கொண்டு இருக்கிறேன் என்று இருக்கிறார்களோ, ஆண்டவரே அனைத்தும் மாறும்படியாய் ஓ அந்தோணியாரே எங்களுக்காய் ஜெபிங்க. புனித அந்தோணியாரே எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. ஓ நற்கருணை ஆண்டவரே, பிள்ளைகள் தொடப்படுவார்களாக, பிள்ளைகள் வாழ்வார்களாக, பிள்ளைகள் உமக்கு சாட்சியமாய் இருப்பார்களாக. கோடி அற்புதர் அந்தோணியார் ஜெபத்துல வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை தொடுவார், நீங்கள் சாட்சியமாய் வாழ்வீர்கள். நம்பிக்கையோடு ஜெபிங்க. நன்றி ஆண்டவரே, விடுதலை தாருங்க, வழி நடத்துங்க. அந்தோணியாரே எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.